முருகாசரணம். திருப்பரங்குன்றம் திருப்புகழ் கனகந்திரள். கனகந்திரள்கின்ற பெருங்கிரி தனில் வந்துதகந்தகன் என்றிடு கதிர்மிஞ்சிய செண்டை எறிந்திடு கதியோனே. கடமிஞ்சி அனந்த விதம்புணர் கவளந்தனை உண்டு வளர்ந்திடு கரியின் துணை என்று பிறந்திடு முருகோனே. கடமிஞ்சி அனந்த விதம்புணர் கவளந்தனை உண்டு வளர்ந்திடு கரியின் துணை என்று பிறந்திடு முருகோனே. பனகந்துயர்கின்ற திறம்புனை கடல் முன்பு கடைந்த பரம்பரர் படரும் புயல் என்றவர் அன்புகொள் மருகோனே. பலதுன்பமுழன்று கலங்கிய சிறியன் புலையன் கொலையன் புரி பவமின்று கழிந்திட வந்தருள் புரிவாயே. பலதுன்பம் உழன்று கலங்கிய சிறியன் புலையன் கொலையன் புரி பவமின்று கழிந்திட வந்தருள் புரிவாயே. அனகன் பெயர் நின்றருளுந்திரி புறமுந்திரி வென்றிட என்புடன் அழலுந்த நகுந்திரள் கொன்றவர் புதல்வோனே. அடல் வந்து முழங்கியிடும் வரை துடுடுண்டுடுடுண்டுடுண்டென அதிர்கின்றட நெறிந்திட வருசூரர். அடல் வந்து முழங்கியிடும் வரை துடுடுண்டுடுடுண்டுடுண்டென அதிர்கின்றட அண்ட நெறிந்திட வருசூரர். மணமுந்தழல் சென்றிட கண்டவர் உடலுங் குடலுங்கிழி கொண்டிட மயில் வென்றினில் வந்தருளுங்கன பெரியோனே. மதியுங்கதிருந்தடவும்படி உயர்கின்ற வனங்கள் பொருந்திய வலமொன்று பரங்கிரி வந்தருள் பெருமாளே. மதியுங்கதிருந்தடவும்படி உயர்கின்ற வனங்கள் பொருந்திய வலமொன்று பரங்கிரி வந்தருள் பெருமாளே. பலதுன்பமுழன்று கலங்கிய சிறியன் புலையன் கொலையன் புரி பவமென்று கழிந்திட வந்தருள் புரிவாயே. வளமொன்று பரங்கிரி வந்தருள் பெருமாளே. வளமொன்று பரங்கிரி வந்தருள் பெருமாளே. முருகாசரணம்.